ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். என் செல்லப்பிள்ளையே, முத்தான 3 செய்தி வந்துள்ளது. 3 நிமிடம் கேள். இது சிறுவாபுரி முருகனின் அருள்வாக்கு. வாழ்க்கையில் இன்ப துன்பம் எதுவும் நிரந்தரமில்லை. வாழ்க்கையில் இன்பம் துன்பம் என்பது யாருக்குமே நிரந்தரமில்லை. இதுவும் கடந்து போகும். நம்முடைய இது நாள் வரையுள்ள கடந்து வந்துள்ள வாழ்க்கையை பார்த்தால் இயற்கையின் விதி இதுவே என்று தெரியும் போது கிடைக்கும் அமைதி சாதாரணமல்ல. அமைதியை மனதில் நிரந்தரமாக்கிக் கொள். இன்னொன்று சொல்லட்டுமா? வெற்றிகள் கிடைக்கும் போதும் இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள். அந்த இடத்தில் கர்வம் தலை தூக்காது. தோல்விகள் உன்னை தழுவும் போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைத்துக்கொள். சோர்ந்து விடமாட்டாய் நிச்சயமாக. இவற்றையெல்லாம் மனதில் வைத்து கொண்டால் சரிதானே? நல்ல மனிதர்களும் நண்பர்களும் வாழ்க்கையில் வரும்போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள். இருக்கும்போது அவர்களை கௌரவிப்பீர்கள். அவர்கள் விலகும்போது பெரிதாக பாதிக்கப்படாமல் இருப்பாய். ஆகவே தீய மனிதர்களும் பகைவர்களும் உனது வாழ்க்கையில் வரும்போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள். தானாக பொறுமை காத்து விடுவாய். பெரிதாக மன அமைதியை இழக்க மாட்டாய். நெற்றி சுருங்கும் போதெல்லாம் இதுவும் கடந்து போகும் என்று நினைவில் கொள். சுருக்கம் போய் முகத்தில் புன்னகை தழுவும் நிச்சயமாக. ஆம் செல்லமே, யார் யார் எல்லாம் உன்னுடைய இன்பத்துக்கு தடையாக இருந்தார்கள் எல்லாம் அவரெல்லாம் துன்பத்துக்கு துன்பப்படவில்லை, இன்பத்திற்கு இன்பப்படவில்லை. முழுமையாக வாழ்ந்து பார். கஷ்டமும் வரும், இன்பமும் வரும். எதுவும் வந்துட்டு போகட்டும் என்று நினைக்க வேண்டும் முதலில். வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் இணைந்த பிணைப்புத்தானே என் செல்லமே. எதற்கும் பயப்படாதே. காலங்கள் மாறும், கனிவு கிடைக்கும். மனதை திடைப்படுத்திக் கொள். துணிவு ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் நடக்கும் கெட்ட விஷயங்களை துணிவுடன் தாண்டி செல், கடந்து செல். அதே இடத்தில் நகராமல் நிற்க வேண்டாம். எதையும் எதிர்கொள் என் செல்லமே. என்ன ஆனாலும் பார்த்து விடலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் உனக்கான நல்லதொரு தீர்ப்பு கிடைக்கும். எல்லாமே சில காலம் என்று நினைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொன்றையும் கடந்து போனால்தான் நிறைய அனுபவம் கிடைக்கும். இதற்றையெல்லாம் நடந்தால்தான் நீ சரியான பாதையில் போகிறாய் என்று அர்த்தம். தோல்வி, அவமானம், சோதனை, துக்கம் எது வந்தாலும் சோர்வாகி மன உளைச்சல் வேண்டாம் என் செல்லமே. இதுவும் கடந்து போகும் என்று நினைத்தால் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும்.
இந்த சிறுவாபுரி முருகன் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஏனென்றால் என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ நிச்சயம் வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய். படைத்தவனுக்கு தெரியும் என் செல்லப்பிள்ளை உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. ஆகவே எதற்கும் மனம் தளர்ந்து விடாதே. ஒவ்வொரு விடியலும் ஒன்றை உணர்த்தி கொண்டேதான் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது, அதனை சரியாக பயன்படுத்திக்கொள் என்று நான் உன்னிடம் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன். நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து உன்னை வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும்போது உன்னை வழி அனுப்பிவிட்டு உனக்கு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் இந்த முருகப்பெருமான் நான் தானே. வேண்டுதல்கள் தாமதமாக இனி எதுவுமே நடக்காது. அதை நான் பார்த்து கொள்கிறேன். எதற்காகவும் கலங்க வேண்டாம். உனக்காக உதவி செய்ய கிளம்பிவிட்டேன் என் செல்லமே. நீ பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கொள். இல்லாதவர்கள் உன்னை தேடி பொருளோ அன்னமோ கேட்டால் தவிர்க்காது உன் சக்திக்கு முடிந்த அளவு கொடு. அவர்களை காக்க வைக்காதே. இல்லை என்று சொல்ல வேண்டாம். உன்னால் முடிந்த உதவி செய், யாசகம் செய். அவை 1000 ஜென்மங்களின் புண்ணியம் கிடைக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பதை விட அவ்வளவு கஷ்டத்திலும் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதேதான் உன் தன்னம்பிக்கையின் வெற்றி. புரிகிறதா? நம்பிய ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அருமையான பாடத்தை உனக்கு கற்றுத்தருகின்றனர். இனி வாழ்க்கையில் யாரையும் நம்பக்கூடாது என்ற பாடமே. நம்பு, தவறில்லை. ஆனால் யாரையும் ஓர் அளவுக்கு மேல் கண்மூடித்தனமாக நம்பாதே. அதைத்தான் உன்னிடம் நான் சொல்லி எச்சரிக்கை செய்கிறேன். ஏனென்றால் நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகத்தான் வரும். ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருக்காது. அதே நேரத்தில் துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்ச்சியே எதுவும் இல்லாதது போல் சுற்றி திரிபவர்கள்தான் என் செல்லமே துரோகிகள். புரிகிறதா? சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட அந்த இடத்தில் சிரித்து விட்டு செல்வது மிகவும் நல்லது. உன் மௌனம் திமிரல்ல, உனக்குள் இருக்கும் வலி அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே எதற்காகவும் கலங்க வேண்டாம். அவர்கள் விரைவில் நிச்சயம் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை புரிய வைப்பேன் அவர்களுக்கு.
அதே நேரத்தில் மரியாதை இல்லாத இடத்தில் நின்று கூட பேச வேண்டாம். ஏனென்றால் எல்லா உறவுகளும் கண்ணாடி போலத்தான். உடையாத உரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம். நீ யாருக்கு கெடுதல் செய்யவில்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆகையால் இந்த சிறுவாபுரி முருகன் சொல்வது என்ன தெரியுமா? உண்மையை மட்டும் பேசி, உண்மையை மட்டும் பேசு. குணத்தால் கிடைக்கும் புகழ் உனக்கு நிச்சயமாக கிடைத்து மகிழ்ச்சி அடைவாய் என் செல்லமே. இது சிறுவாபுரி முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நான் சொன்னேன், முத்தான 3 செய்தி வந்துள்ளது என்று சொன்னேன். ஆம் செல்லமே, உனக்கு இந்த முருகப்பெருமான் நிறைய செய்திகளை சொல்லிவிட்டேன். இதை நீ 3 நிமிடம் மட்டும் கேட்கவில்லை. இந்த சிறுவாபுரி முருகன் சொல்வதை முழுவதுமாக கேட்ட பட்சத்தில் உனக்கானதெல்லாம் நிச்சயமாக அருள்வாக்கு, நல்லதொரு வாக்கினை தருவதற்காக உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். கவலைப்படாதே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஆம், இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.